நாங்க வந்து சமைக்க போறோம்.
ஆமா,
அதுவும் சிம்பிளா சமைக்க போறது இல்ல, ராஜபோக விருந்து ஒன்று சமைக்க போறோம்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம். மஞ்சள்ல பிரட்டின நாட்டுக்கோழி குழம்பு.
இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ் welcomes you. என்னது?
ஜூஸா ஜூஸா
Welcomes you.
Welcome you.
Hey, you. I fool of the idiot of the fool of the ass, ass, ass.
அதாவது கோழியை வெட்டி கறி வைக்கிறது அது ஒரு ஆப்ரேஷன்.
Operation.
அதுக்கான மருந்துகள் தான் இதெல்லாம்.
ரைத்தா யாரு அந்த பொம்பளை புள்ள?
ரைத்தா பொம்பளை பிள்ளை, அது சம்பல்.
ரொம்ப ரைத்தா பேர்களை பாருங்களேன். ஏண்டில சால்றீங்க?
நாளில தானா வருது தண்ணி.
வருது தண்ணி. நான் தம்மட்டிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம் மாமா எங்கிச்சு.
ரஜினி ஸ்டைல், ரஜினி ஸ்டைல வெட்டுறாரு. சும்மா இல்ல,
நான் கோழி வெட்டுற ஸ்டைல பார்த்து படி பேர் வருவேன்.
உண்மையாலுமே வேற லெவல்ல சமைப்பான்.
உரல்ல எடுத்து மெதுவாக போடவும், உலக்கையை எடுக்கவும், அப்படியே நங்கி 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 என்று குத்தவும்.
குத்தம்
அண்டம் என்பது உலகம், காக்கை என்றால் உலகத்தை காப்பவர் என்று பொருள். அதனால உலகத்தை காக்குதான் அண்டம் காக்கான்னு.
அது உலகத்தை கேட்கலாம். நம்ம போட்ட கோழி தின்னு தின்னு
மசாலா தூள் வாசனை எல்லாம் இப்ப அடிக்குது. அப்படியே பச்சையா சாப்பிடலாம் உங்களுக்கு.
பச்சையா சாப்பிடலாம். அப்புறம் பின்னுக்கு சிவப்பு குறி காட்ட வேண்டி வரும்.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கு என்னத்துக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து சமைக்க போறோம்.
ஆமா,
அதுவும் சிம்பிளா சமைக்க போறது இல்ல. என்ன சமைக்க போறோம்?
நம்ம என்னன்னா chicken curry வச்சு ராஜபோக விருந்து.
அது என்ன விருந்தது? ராஜபோக விருந்து ஒன்று சமைக்க போறோம். ஸோ இன்றைக்கு கணக்கு கதைக்க விரும்பல, சமையலுக்குள்ள போயிடுவோம். சிக்கன் கறி, அப்புறம் என்ன ரைஸ், என்ன எல்லாம் இவர் நம்ம செஃப் தான், எனக்கு சமைக்க தெரியாது, இவர் தான் ஃபுல்லாக செய்ய போறார்.
எஸ், முட்டை செஃப் நான் மட்டும் இல்லை, இன்னொருத்தர் இருக்காரு.
இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதாவது சாப்பாட்டு பிரியர்கள் என்ன மாதிரி இவரை மாதிரி இல்லை சாப்பாட்டு பிரியர்கள் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
ஆமா ஆமா ஆமா,
கணக்கை நான் கதைக்க விரும்பல, என்னடா கணக்கை காய்ச்சி போட்டு கதைக்க விரும்பலன்னு வர சொல்றான்னு யோசிக்கலாம். அப்படித்தான் யோசிப்பீங்க. கணக்கை நான் கதைக்க விரும்பல, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புடி ஆல்வேஸ் welcomes you. என்னது?
ஜூஸா ஜூஸா
Welcomes you.
Welcome you.
Hey, you. I fool of the idiot of the fool of the ass, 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 ass.
You.
Welcome you.
இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னா வெங்காயம், இந்த பார்த்தீங்கன்னா இது வெள்ளைப்பூடு ஒன்று ஒன்றா உடைச்சிருக்கு, தக்காளி, இது என்னன்னா பச்சை கொச்சிக்காய், எல்லாமே இருக்கு.
இவர் என்னன்னா பழைய பார்மசியில வேலைஞ்சால். இது என்னண்டா, இது காய்ச்சலுக்கு போடுறது, இது தடுமலுக்கு போடுறது, அதுக்கு இது பனடோல்.
அதுதான் ஒண்ணும் சொல்லி. இது பரடோல், இது அம்பேரம் போடுங்க, இதை காலையில போடுங்க.
காலையில் ஒன்று இரவையில் ஒன்று போடுங்க.
இப்ப நம்ம ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறோம். அதாவது கோழியை வெட்டி கறி வைக்கிறது, அது ஒரு ஆப்ரேஷன்.
ஆபரேஷன்.
அதுக்கான மருந்துகள் தான் இதெல்லாம்.
இன்றைக்கு என்னென்ன கறி செய்ய போறோம்? எனக்கு உண்மையா சமைக்க தெரியாது, சாப்பிட மட்டும் தெரியும் நல்லா. சரியா? என்ன இருந்தாலும் சாப்பிடுவேன் சத்தியமா நல்லா. நானும் என் நண்பன் ஜோயும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கீங்க. ஜோயை இந்த வீடியோவில் மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ஜோயும் வந்து என்ன இருந்தாலும் சாப்பிடுவோம், பட் சமைக்க தெரியாது எங்களுக்கு. ஸோ இன்றைக்கு நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம் வந்து
இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சமைக்க போறோம்?
இன்னைக்கு என்னன்னு சொன்னா சிக்கன் தான்.
மறுபடியும் ராஜபோக விருந்துன்னுவான்.
இல்லை இல்லை, ராஜபோகம் இருந்ததுனால இன்னைக்கு என்னன்னா சிக்கன் சமைக்க போறோம்.
சிக்கன்ல என்ன?
சிக்கன் என்னன்னா சிக்கன், அப்புறம் ஒரு முட்டை.
ஒரு முட்டை,
அது என்னடா தம்பி, அது தயிரோட போட்டு அந்த வெங்காயமெல்லாம் போட்டு ஒரு கிரேவி ஒன்று செய்யணும்.
ரைத்தா ரைத்தா ரைத்தா
ஓ தயிரோட போட்டு, ரைத்தா.
லைட்டா
ரைத்தா யாரு அந்த பொம்பளை புள்ள?
ரைத்தா பொம்பளை பிள்ளை, இது சம்பல்.
சம்பல்
ரம்பா ரைத்தா பேர்களை பாருங்களேன்.
ரொம்ப இருக்கு, ரொம்ப இல்லை.
ரம்ப இருக்கு, ரம்பா இல்லைண்ணே. ஐயோ, ரம்பா தான் தேவைப்படுதுண்ணே. அப்படி இல்லை, இதைத்தான் முக்கியமா போடுவேன்.
இதே போட மாட்டேங்குது, போட்டாங்க அப்புறம்.
முன்னுக்கு இங்கிலீஷ் வீடியோ போட்டு ரம்பாவா ரம்பையான்னு போடுவேன். ஓகே, அப்ப ஒரு chicken curry செய்ய போறீங்க, அடுத்து ஒரு ரைத்தா ஒன்று செய்ய போறீங்க, வெங்காயத்தை வச்சு ரைத்தா ஒன்று செய்ய போறீங்க. வேற என்ன செய்ய போறீங்க?
ஒரு முட்டை, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முட்டை.
ஒரு முட்டை, எல்லாருக்கும் ஒரு ஒரு முட்டை.
முட்டை பொரிச்சு அவிச்சு வைக்க போறோம்.
அப்ப எத்தனை பேர் மொத்தம் சாப்பிட போறோம்? நிறைய எங்களோட வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிக்கிறாங்க, நிறைய பொம்பளை பிள்ளைகள்.
ஓ
பட் அவங்கள வீடியோல காட்டினா அடுத்து என்ன தான் நீங்க ஜெயில தூக்கி போடுவீங்க. எனக்கு கீழே கமெண்ட் வரும், உழைச்சி சாப்பிடுறான்னு ஒரு கமெண்ட் வரும். ஒரு வீடியோ எடுக்க நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். என்ன ஒரு கண்டென்ட் தேடி போய் இங்க இருந்து போவோம் மச்சான், அம்பாறைக்கு போவோம். அம்பாறைக்கு போய் அங்க போனா வீடியோ எடுக்க வர மாட்டேன்னு கடைக்காரன்.
ஆ
ஐயோன்னு திருப்பி அங்க இருந்து பெட்ரோல் செலவழிச்சு இங்க வர வந்து வீடியோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி, ஒரு வீடியோ எடிட் பண்றதுக்கு 3 மணி நேரம் எடுக்குண்டா. எடிட் பண்றோமா, வீடியோ எடிட் பண்ணியாச்சு. சரி, தம்ப்நெயில் எடிட் பண்ணணும், எந்த தம்ப்நெயில போட்டா எப்படி பாப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சு தம்ப்நெயில் எடிட் பண்ணணும். தம்ப்நெயில் எடிட் பண்ணிட்டு போட்டா இது தனுஷ் டைலாக் மாதிரி, காலங்காத்தால எழுந்திரிச்சு பல்லு வலிக்கு குளிச்சுட்டு போய் அவரு பொண்ணுக்கு பக்கத்துல போயிருந்தா அண்ணங்காரன் ஒருத்தன் வந்து நிப்பான். அது மாதிரி போயிட்டு வந்து வீடியோவை போட்டா உழைச்சி சாப்பிடுங்களான்ற ஒரு கமெண்ட் வரும்.
ஆ
அப்ப இன்னைக்கு வந்து சமைச்சு சாப்பிட போறோம். நீ சமைக்கிறதையும் சாப்பிடுறதையும் விட கூட கதைக்கிறாடான்றீங்க. ஆனா ஒரு ஆள் வந்து கோல் பண்ணி எனக்கு சொல்லி, தம்பி நீ கதைக்கிற காணா நிறைய கதைங்கன்னு சொல்லி போடுறது காணா கதைங்கன்னு சொல்லி, என்னை விட ஜோய் கதைக்கிறது தான் நிறைய பேர் விரும்புறீங்க.
ஆ
ஸோ இன்னைக்கு ஜோய் இல்லை, அதாவது சமையல் வீடியோ வந்து வந்திருக்கான். சரி, மும்முரமா சமைக்க முன்னுக்கு வந்துட்டேன். சரி, ஓகே, சமைப்போம். ஏண்டில சால்றீங்க?
நாளையில தானா வருது தண்ணி.
வருது தண்ணி.
எதை கதைச்சாலும்
இல்லடா, ஆள் அழுகுது தண்ணியா, அது என்ன அது?
எங்க இருந்து நான் வாரீங்க நீங்களா?
பாத்தீங்களா இது சார் எப்படி ஆள் வெட்டுறாருன்னு?
எல்லாரும் வெட்டுற மாதிரி தான் வெட்டுறாங்க.
இல்ல இல்ல, வெட்டுற அந்த ஸ்டைல பாத்தீங்கன்னா ரஜினி ஸ்டைல்.
நான் தம்மட்டிக்கிற ஸ்டைல பார்த்து ராக்கம்மா மயங்கிட்டு, நான் கோழி வெட்டுற ஸ்டைல பார்த்து படி பேர் வருவேன்.
ரஜினி ஸ்டைல வெட்டுறாரு, சும்மா இல்ல. உண்மையாலுமே வேற லெவல்ல சமைப்பான் ரிலாக்ஸன், அப்படி இருக்கும் சாப்பிட்டு அப்படியே நாக்குல அப்படியே
உண்மைதான்.
கூட புகழாதீங்க,
அந்த சுவை அப்படியே தேன் ஊறும், அப்படி அந்த மாதிரி இருக்கும் சாப்பாடு, வேற லெவல்ல.
கூட புகழாதீங்க.
வெட்டி இருக்காங்க.
அந்த ப்ரெஸ்ஸாக இருக்கு சிக்கன்.
நல்ல ஃப்ரெஷ் சிக்கன் தானே?
சிக்கன் ஃப்ரெஷ்ஷா இருக்கா?
ஓ, காத்தாங்குடியில் வாங்கினது.
எப்படி தெரியும்?
காத்தாங்குடி.
காத்தாவண்டியில வாங்கினா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
இல்லை இல்லை,
என்னன்னு சொன்னா அந்த உரலுக்குள்ள தவளை போயிருச்சு.
உரலுக்குள்ள தவளை போயிடுச்சு.
அப்ப அதனால
ஏ அதெல்லாம் போட்டா அப்புறம் அதிகமாயிடும்.
நாங்க என்ன செஞ்சோம், சேட்டையில அது இதை இடிக்கிறான் உரலுக்குள்ள.
உரலுக்குள்ள தவளை போயிடுச்சு. அதாவது இது என்ன சம்பவம் என்று சொன்னா, இந்த இது இருக்குதானே, என்ன சாமான் இது?
அது போனா
உள்ளி. இதை என்ன சொல்றது? வெள்ளை வெங்காயம்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அப்ப இதை உங்களோட ஊர்ல என்ன சொல்றோம்? உண்மையா ஒரு இடத்த ஒரு இடத்த சொல்லுவாங்க.
வெள்ளைப்பூடு.
வெள்ளை பூண்டுன்னுவாங்க, பூண்டுன்னுவாங்க, உள்ளின்னுவாங்க,
பூண்டு பூண்டு.
அப்புறம் அந்த வெள்ளை வெங்காயம்.
இது வெள்ளை வெங்காயம் பண்ணுவாங்க, அப்படி நிறைய சொல்லுவாங்க. அப்ப இதை வந்து போட்டு இடிக்கணும். இப்படி உரல்ல எடுத்து மெதுவாக போடவும், உலக்கையை எடுக்கவும், அப்படியே நங்கி நங்கி நங்கின்னு குத்தவும்.
குத்தம்
அது கத்தியப்பா.
இதை எடுத்த அப்ப இதுக்கு வந்து இந்த உரலை நாங்க வந்து எடுத்தோம்.
இடையில் ஒன்று ஒன்று ரெண்டு
எங்கிட்ட ஒரு உரல் ஒன்று இருக்கு கீழே, அதை வந்து எடுத்தோம்.
அது யூஸ் பண்றது அந்த ஒரு
எடுத்தா அதுக்குள்ள ஒரு உயிரினம் வாழ்ந்து வந்தது. அது என்னன்னு நான் சொல்ல விரும்பல.
நான் பாவிக்கிறேன்.
உரலுக்குள் உயிரினம் ஒன்று வாழ்ந்து வந்தது. ஸோ அதை பார்க்க எங்களுக்கு அதை எடுக்க மனம் வரல. அதால அதை தூக்கி எறிஞ்சிட்டு உடனடியா இதை என்ன சொல்ற, இன்ஸ்டன்டா உருவாக்கப்பட்ட உரல் தான் இது.
என்ன இன்னொன்னு என்னாச்சுன்னா ஒரு தான் இது என்னன்னு சொன்னா இப்படி இடிக்கிறப்ப ஒன்னு ரெண்டு கீழே விழும். அதை திருப்பி எடுத்து கழுவி திருப்பி போடணும்.
அதை திருப்பி எடுத்து போட்டு நங்கி நங்கி நங்கின்னு குத்தணும் திரும்ப.
இதுக்குள்ள பாருங்க, குத்தி காட்டுறேன்.
இந்த இப்படித்தான் குத்துறதா?
என்னண்டா?
என்ன சொல்லுங்க
சொல்லுங்க, வேற எடுங்க அப்படி.
சரி, இல்லை இல்லை, நான் அதை சொல்ல வரல. நான் அது பாவிக்கிறல அந்த ஒரு இல்லை இல்லை, ஒரு நாள் பாவிச்சே இல்லை.
அதை சமாளிக்கிறீங்க.
எங்க வேற இரும்பு ஒரு ஒன்று இருக்கு வேறையா, அது கொண்டு போயிட்டாங்க.
அது சும்மா டெம்பரரியா வச்சிருக்கோம் நாங்க.
அதில் வச்சிருக்கோம். இந்தாங்க பெரிய ஒரு வாங்கலையா நீங்க?
வெட்டி உரல் அதுக்குள்ள 100 வெள்ளை வெங்காயம் இடிக்கிற நீங்க என்ன? அப்படியே திரும்புங்களேன், இந்த உரலை கொஞ்சம் காட்டுவோம். இதான் வெள்ளை வெங்காயம் இடிக்கிற பெரிய உரலா? சரியா? ரைட். டிலக்சன் வெள்ளை வெங்காயம் இடிக்கிற உரல் இதான், பார்த்துக்கொள்ளுங்க. ரைட்.
அது ஒரு அண்டை காக்கவ
அதான் அண்டங்காக்குன்றதுக்கு பொருள் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
தெரியாது.
இல்ல
அது நீங்க அண்ணங்க காண்றீங்க.
அது இல்ல, அது அண்டங்காக்கா தான்.
அண்டங்கா எப்படி சொல்றீங்க அண்டங்காக்காண்டு? அதை அண்டங்காக்காண்டு எப்படி சொல்றீங்க?
தெரியல, சும்மா எல்லாம் சொல்லுவாங்க. நான்
சும்மா எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நானும் அப்படியே சொல்லிவிட்டேன். அண்டம் என்பது உலகம், காக்கு என்றால் உலகத்தை காப்பவர் என்று பொருள். அதனால உலகத்தை காக்குதான் அண்டங்காக்கான்னு வச்சுக்கலாம்.
அது உலகத்தை கேட்கலாம். நம்ம போட்ட கோழி துண்ணு தின்னு
அது உலகத்தை காக்கல, நம்ம விட்டு கோழி துணிலாம் தின்னு இருக்கு பாருங்க. என்னடா சமைக்கவே இல்லை, இவ்வளவு வாசனையா இருக்கு.
நாங்களும் சமைக்க ஸ்டார்ட் பண்ணல. அது பக்கத்து வீட்டுல யாரோ கோழி கறி வைக்கிறாங்க, அந்த சாப்பாடு.
பக்கத்து வீட்டு சமையல் மனமானாது.
இன்னும் இங்க இப்பதான் கோழியை வெட்டுறான் டீலக்ஸ்.
சரி, எவ்வளவு நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு?
இது எனக்கு ஒரு மணி தேவையும்
ஒரு மணி நேரத்துக்கு தான் பசியோட இருக்கணுமா?
இருக்கத்தான் ஒன்றும் செய்யலாது.
எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இருக்காங்க. நான் எல்லாரையும் விட கஷ்டமான ஒரு வேலை ஒன்று இருக்கேன். கோழி கழுவ தண்ணி ஊத்துறேன். கழுவுற வேலையோட கஷ்டம்டாப்பா, தண்ணி ஊத்துற வேலைண்டா.
இது என்னது?
பச்சைக்காய் தூள், மிளகாய் தூள்.
இல்ல சிரோட கொஞ்சம் கட்டு. டிலக்ஷன் இல்ல
ம் சரியா? 4 கரண்டி. நல்ல உரைப்பா சாப்பிடுறது தானே எல்லாரும்.
எத்தனை கரண்டி?
4 கரண்டி தூள். சரியா? இது சிக்கன் மசாலா. சரியா? இது தேவையான அளவு உப்பு. உப்பு எடுத்துவாங்க.
இது போதுமா?
சிக்கன் மசாலா என்னன்னு கேட்டு பண்ணணும் இல்ல? சக்தியா?
சத்தியம் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சொல்றேன்.
இது சக்தி இல்ல, சக்தி
ஓ சிக்கன் சக்தி மசாலா சொல்லிவிட்டு கேள்றானா கேள்வியை.
சக்தி. இது என்னது?
அது தூள் தான்.
தூள் தான்.
அது தூள் தான்.
ஓகே.
அது கொஞ்சம் போடு.
இது தயிர். சரியா? இதுல ஒரு 4 கரண்டி தயிர் போடுறோம்.
தயிர் என்னதுக்காக போடுறது?
இது கிரேவியா இருக்கிறதுக்காண்டி போடுறது.
அந்த கத்தி எங்க வச்சாங்கன்னு தெரியல. Yuthesdran சார் என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? என்ன
நல்லா சமைக்கிறீங்க, சாப்பாட்டுக்கு எம்டி ஆகணும் போயிடு. அப்பதான் கணக்க சாப்பிடலாம். என்ன செய்யறேன்?
எம்டி ஆக்குறீங்க?
பார்க்க நித்திர ஓடுற மாதிரி தான் தெரியும், ஆனா தவம்.
எப்படி எம்டி ஆகுது? நீங்க செய்யறது எப்படி எம்டி ஆகுது? எண்ணெயை ஊற்ற வேண்டும்.
சரி, எண்ணெய் ஊற்றுங்க.
என்னென்ன யூஸ் பண்ற நீங்க?
இது வந்து நாங்க என்னன்னு போய் கேட்டோம் காத்தான்குடியில.
பாமாயில்.
சரியா?
இது உண்மையா?
தேங்காய் எண்ணெய் வேணுமா இல்லாட்டி ஒயில் வேணுமான்னு கேக்குறாங்க. அப்ப தேங்காய் எண்ணெய் ஒயில் ஒண்ணு தானேடா, ஒரே பேர் தானே. அது ஒயிலுக்கு 300 200 ரூபாயா, தேங்காய் எண்ணெய் வந்து 250 ரூபாயா. இது வந்து நாங்க பாம் ஆயில் ஒயிலுன்ட்டாரு.
அவர் சொன்னது பாமாயில் அண்ணன்.
போய் நீ இனி போக்குள்ள சிரோன் என்ன வேணும்னு கேட்காதீங்க. கேட்டா என்ன வாங்க, மண்ணெண்ணெய் தந்தாலும் சமைச்சு போட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா, இப்ப அதனால இப்ப நான் இது வந்து ஒயில் சும்மா பாம் ஆயில்.
ரைட்.
உண்மையா இப்ப பிரச்சனை வேறோட அங்க.
கடையிலையா?
ஓ இல்ல சரியா?
ஆ ஓகே ஓகே.
இல்ல biriyani இல்ல. மற்றது இது வந்து என்னது?
தண்ணி இந்த தண்ணியில விட
கருவாப்பட்டு, கராம்பு எல்லாம்
கருவாப்பட்டு, கருவா, கராம்பு எல்லாம் போட்டு என்ன செய்யறோம்? தாளிக்க போறோம்.
தாளிக்க போறோம்.
எம்மா வெடிக்குது.
தள்ளி போங்க.
இலையில எல்லாம் தண்ணி
நீ தள்ளி போடாண்ணா.
என்னடா வெடிக்குது?
தண்ணி தண்ணி அடுப்ப குறைச்சி வைங்க முதல்ல.
தண்ணி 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 அதுல.
இல்ல தண்ணி இல்ல, அது அந்த இது
அடுப்ப கறியே போயிடும்.
என்னடா வீர விளையாட்டுல காட்டுறீங்க? சமைக்கிற ஈஸியா இருக்கும் நினைக்கிறீங்களா?
அது அவ்வளோ அவ்வளோ வலிக்க முடியாது.
அது கரண்டில தண்ணி இருக்கு போல.
அங்க வீடியோ தண்ணி.
போண்டா
அதான் மெயின் பிரச்சனை.
கொல்ல பாக்குறாங்க என்ன?
என்னது?
தண்ணி கரண்டில தண்ணி இருக்கு போலதான்.
இல்ல இல்ல, என்ன கொஞ்சம் ரொம்ப நேரம் போடணும்.
சரி, ஓகே, இப்போ ஓகே.
ரைட், ஓகே. இப்ப வந்து பதத்துக்கு வந்துட்டு அதெல்லாம் வந்து வெடிக்கிறது நிப்பாட்டிட்டு.
எல்லாம் வணக்கம்.
அது வெடிக்காதா?
அது வரைக்கும்
வெங்காயம் வெடிக்காதானே? உண்மையா அவமானமா இருக்கு பங்கு. எனக்கு சமைக்க தெரியாது. இல்ல தெரியும், எனக்கு சமைக்க தெரியும். சுடுதண்ணி சமைப்பேன், முட்டை பொரியல் சமைப்பேன், இந்த நூடுல்ஸ் சமைப்பேன். நூடுல்ஸ் சமைப்பேன் மீன்ஸ் அதை உடைச்சி இதுக்குள்ள சுடுதண்ணிக்குள்ள போட்டு சூடாக்கி அது வந்து செய்வேன்.
உடைச்சி சுதந்திர போட்டு சாப்பிடுவீங்களா?
முக்கியமா பெரிய விஷயம் சுடுதண்ணி சமைக்கிறது தான்.
இது பேர் சீரகம். சரியா? சீரகத்தை கொஞ்சம் போட்டு விட்டு
அப்படியே மேலாப்புல தூவி விட்டு, மலைச்சாரல் மாதிரி அப்படியே மேலாப்புல தூவி விட்டு சீரகம், அடுத்தது கடுகு, அதையும்
கடுகு கடுகு
கடுகு சிறிதா, கடுகு
அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே தூவி
கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது.
சிறிதானாலும் காரம் பெரிது.
பழமொழி கேட்டிருக்கீங்களா? அப்புறம் உளுவரிசி, வெந்தயம், வெந்தயம் அதுக்கு பேர்.
உளுவ அரிசியா, வெந்தயம், ரைட்.
சரியா? வெந்தயம் சரியா போட்டு நல்லா பிரட்டி விட வேண்டியது. எங்க கரண்டியை காணும், இந்த கரண்டியை தான்.
முதல்ல தக்காளி எவ்வளோ?
தக்காளியை போடணும், தக்காளியை மட்டும் போடணும்.
தக்காளி மட்டும். ஓகே, இப்போ வலிச்சு போடுவோம்.
அதையும் போடணும்.
ரைட், அடுத்த கருவேப்பிலை. கருவேப்பிலை கருவேப்பிலையே ஸ்டைலாக போடணும். பார்த்தீங்களா, நான் வச்சா செஃப்டாபா. ரைட், க்ளீனாக போட்டேன்.
இல்லை இல்லை போடுங்க,
அதில் போடுவோம்.
மிளகா எப்படி வட்டியா தூவி விடுங்க.
இல்லை இல்லை போடுங்க, இதில் போடுங்க.
ரைட்,
சுவாஹா.
சுவாஹா. வர வர அந்த டேஸ்ட் வருதா? இதான் முக்கியமான சாமானா, முக்கியமான சாமான் இதுதான்.
டேஸ்ட் தான் வாசனை.
இதை வந்து இப்ப நான் போட போறேன்.
இப்போ போனா கொஞ்சம் இருங்க, வா
ஐயா இப்ப போடணும், நான் இப்ப போடணும்.
கொஞ்சம் இருங்க,
ரைட், கொஞ்சம் நேரம் வச்சு கொள்வோம் கையில. இது முக்கியமான சாமான் வந்து இப்ப நான் வந்து போட போறேன். சிக்கன் எல்லாம் பிரட்டி எல்லாம் வச்சுட்டாங்க. நான் எடுத்து போட போறேன். இதை எடுத்து போட்டாலே கை பத்தும். ஏன்னா கொச்சிக்கா தூள் அவ்வளோ. ரைட், பா கொச்சிக்கா தூள், அந்த மசாலா தூள் வாசனை எல்லாம் இப்ப அடிக்குது. அப்படியே பச்சியா சாப்பிடலாம் உங்களுக்கு.
பச்சையா சாப்பிடலாம், அப்புறம் பின்னுக்கு செவப்புக்கு ஒரு காட்ட வேண்டி வரும்.
சரி, தண்ணி அப்படியே ஊத்து, அப்படியே.
தண்ணியை ஊத்தி உங்க கையையும் கொஞ்சம் கழுவுங்க அதுல.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அலசி போடுங்க. ஓ இல்லை அலசி அலசி எடுங்க, கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றணும். அப்படியே அதான்
கழுவுங்க.
Finally the wait is over. எடுத்தாச்சு, சாப்பாடை வந்து எடுத்தாச்சு. இப்ப கொட்டி சாப்பிடுவோம். என்ன சந்தோஷம் தான் சாப்பாட்டை கண்ட அந்த மாப்பிள்ளைக்கு அவ்வளவு வெறி.
ஓ
மாப்பிள்ளைக்கு பொழு பொழுன்னு இருக்கு சோறு.
பொழு பொழுன்னு இருக்கு சோறு.
நான் இந்த பக்கத்தை கவர் பண்ணேன், நீங்க அந்த பக்கத்தை கவர் பண்ணுங்க. ரைட்,
கொட்டுங்க Yuthesdran, கொட்டுங்க கொட்டுங்க Yuthesdran, கொட்டுங்க. அந்த சோறத்தான் நல்லா தான் கொட்டுங்க.
சீரகம் கொட்டாங்க இப்ப.
ஆ
சரியா?
ஓகே, இப்ப சமைச்சு முடிஞ்சு சாப்பிடக்குள்ள எப்படி இருக்குன்னு ஒரு பார்த்து ஒரு சின்ன ஒரு கிளிப்பா. ரைட், சோறு கொஞ்சம் கரகரந்து இருக்கு லைட்டா. சிக்கன்ல ஒரு துண்டை பிச்சு இப்படி சின்ன துண்டா பிச்சு இப்படி வச்சுட்டு, அதே மாதிரி முட்டையில ஒரு துண்டை இப்படி பிச்சு, சத்தியமா வாய் வருது. இந்த துண்டை வச்சு இதுல வச்சுட்டு அப்படி எடுத்து, வா, சத்தியமா வேற லெவல்ல இருக்கு. ஓகே, இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எப்படி இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லி. இப்ப எல்லாரும் சாப்பிடணும், நிறைய பேர் நிக்கிறாங்க நம்மளோட, எல்லாருக்கும் பசி. அதில் வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்றேன். சமையல் எப்படி இருந்ததுன்றதை பார்த்துட்டு கீழே ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்க. அடுத்து எப்படியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னா, எப்படி வீடியோ இது லைக் விருப்பம்னு சொல்லி எஸ் சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.